ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால எதிர்பார்க்காத திருப்பங்களை சந்திக்க போறாங்க. கடந்த வாரமே தனுசு ராசி நேயர்களுக்கு கலவையான வாரமாக இருந்திருக்குங்க. அவ்வப்போது மனதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மனக்குழப்பமானது இருந்து கொண்டே இருந்திருக்குங்க. ஒரு விதமான பயத்திலேயே இருந்திருப்பீங்க. நீங்கள் மனதில் ஒரு சில விஷயங்கள் நினைச்சிருப்பீங்க, அது எல்லாமே நல்லபடியாக நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில குழப்பத்திலேயே இருந்திருப்பீங்க. இந்த ஒரு குழப்பத்தின் வெளிப்பாடாக குடும்பங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளையும், குறிப்பாக கணவன் மனைவி உறவுக்கிடையே நிறைய விரிசல்களையும் சந்தித்து இருந்திருப்பீங்க. தொழில் ரீதியாக ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சின்னதாக முன்னேற்றம் ஏற்பட்டாலுமே அந்த முன்னேற்றத்தை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு ஒரு நல்ல ஒரு பாதையில் நம்மளால டிராவல் பண்ண முடியாத சூழ்நிலையில நம்ம இருந்திருப்போங்க. ஸோ இப்படி கலவையான பலன்களை சந்தித்து இருந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற வாரத்திலாவது மாற்றங்கள் ஏற்பட்டு தொழில் ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்க்க முடியுமா? நம்முடைய மனதில் நினைத்து கொண்டு இருந்த சில விஷயங்கள் அனைத்துமே சுபமாக இனி வரப்போகின்ற வாரத்திலாவது நடக்க ஆரம்பிக்குமா? குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்க ஆரம்பிக்குமா? ஆரோக்கியத்தில் கடந்த வாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைக்கான தீர்வு இனியாவது கிடைக்குமா? ஆரோக்கியத்தில் முன்னேற்றகரமான சூழலானது அமையுமா என்பது குறித்து எல்லா தகவலையுமே நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். மேலும் வீடியோவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த விஷயங்கள் உடனடியாக நடப்பதற்கு நீங்க ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமையில இருந்து வரப்போகின்ற இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள்ல கிரகங்களுடைய அமைப்பு வைத்து பார்க்கும்போது பல முக்கியமான திருப்பங்களை தனுசு ராசி நேயர்கள் சந்திக்க போறாங்க. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாக உங்களுக்கு அமைய போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்னன்னா, கிரகங்களுடைய அமைப்பை வைத்து பார்க்கும்போது அடுத்த ஏழு நாட்கள்ல பாக்கியஸ்தானத்துல சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் என இந்த மூன்று கிரகங்களுமே முக்கூட்டு கிரக சேர்க்கையை ஏற்படுத்தப்படுகிறது. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல நினைத்ததை நினைத்தபடியே சாதிக்கக்கூடிய திறனும் அதற்கான ஒரு முனைப்பும் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
ரொம்ப நாட்களாகவே தனுசு ராசி நேயர்களுடைய மனதுல நிறைய ஆசைகளானது இருந்து கொண்டே இருக்கிறது. இது நல்லபடியா நடக்கணும், இது நம்முடைய வாழ்க்கையில நடந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஏக்கமானது இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய வகையிலேயே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல பழைய கடன்கள் விரைவில் வசூலாகக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது. தனுசு ராசி நேயர்கள் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா யாருக்காவது பணம் கொடுத்திருப்பீங்க. அந்த பணமானது மீண்டும் உங்களுடைய கைக்கு வராமலேயே இருந்திருக்குங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்களே வெறுத்து போய் இனி இந்த பணமே எனக்கு வேணாம், நான் கோவிலுடைய உண்டியலில் போட்டதா நினச்சிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த பணமானது திடீர்னு உங்களுடைய கைக்கு வசூலாக ஆரம்பிக்குங்க. இது உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடப்பதால் நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. எதிர்பாராத பண வரவால மனம் மகிழக்கூடிய சூழலானது உங்களுக்கு உருவாகக்கூடிய வகையில் தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களானது அமைஞ்சிருக்குங்க. தொழிலில் பார்த்தீங்கன்னா விஸ்தரிப்பு நடவடிக்கைகள் மூலமாக வருமான வாய்ப்புகளானது உங்களுக்கு பெருகக்கூடிய வகையில் அமைய போகிறது. கடந்த காலத்தில் தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக முன்னேற்றமானது ஏற்பட்டு இருந்திருக்கும். ஆனாலுமே கடந்த காலங்களில் சில பிரச்சனைகளும் குடும்ப ரீதியாக இருந்ததால் முழுமையாக தொழிலில் கவனம் செலுத்த முடியாத ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகள்லையும் இருந்து கொண்டு இருந்தீங்க. இனி வரப்போகின்ற நாட்களில் இந்த ஒரு நிலை மாறி தொழிலில் அதிகப்படியான கவனத்தை செலுத்துவீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சியை போட்டு தொழிலில் கண்ணும் கருத்துமாக வேலை பார்க்குறீங்களோ அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாறுதலை பார்த்தீங்கன்னா சந்திக்கக்கூடிய வகையில் தனுசு ராசி நேயர்கள் சாதகமாக இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாங்க. பூர்வீகம், குழந்தைகள், குலதெய்வ பணிகள் என தடைப்பட்ட முக்கிய பணிகளை நடத்தி முடிப்பது மிகவுமே நல்லதாக இருக்க கொடுங்க. தனுசு ராசி நேயர்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கு சில நேர்த்தி கடன்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா செய்துட்டு வருவீங்க. இது எல்லாமே உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ குலதெய்வ பணிகள், அதே போல் தடைப்பட்ட பணிகள், இது போன்ற பல நல்ல விஷயங்களானது இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களில் நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் வக்கீல்கள், ஜோதிடர்கள், நிதித்துறை, நீதித்துறை, ஆசிரியர்கள், மார்க்கெட்டிங் துறை போன்றவற்றில் இருக்கக்கூடியவர்களுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது பலன்கள் அனைத்துமே இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய வகையில் அமையப்போகிறது. இந்த துறையை சார்ந்து வேலை செய்யக்கூடியவர்கள் நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் தொழில் ரீதியாக பார்க்கலாங்க. எனவே வீடியோவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் இந்த துறையை சார்ந்த யாராவது வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க.
மேலும் உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சிறப்பாக தொழில் ரீதியாக செயல்படுவீர்கள். இதன் மூலமாக உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகள் கிடைப்பதோடு உங்களுக்கு ப்ரமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட் போன்ற பல நல்ல விஷயங்கள் நடப்பதற்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே உறுதுணையாக இருக்குங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் நேயர்கள் அரசு உத்தியோகம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சாதகமாக உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. சூரியனை சனி பார்ப்பதால உங்களுடைய சினத்தை மட்டும் நீங்க அடக்கினால் சிரமங்கள் குறைய ஆரம்பிக்குங்க. கோபத்தின் வெளிப்பாடாக பல பிரச்சனைகளை மட்டுமே தனுசு ராசி நேயர்கள் சந்திப்பீங்க அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கோங்க. கோபத்துடைய வெளிப்பாட்டால எந்தவித நல்லதுமே உங்களுக்கு நடக்காது. உடன் பிறந்தவர்களோடு சில இடங்கள்ல அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அப்போதுதான் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் ஏற்படாமல் நீங்க பார்த்து கொள்ள முடியுங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்து நம்முடைய அண்ணன் தானே, நம்முடைய தம்பி தானே, நம்முடைய தங்கை தங்கச்சி தானே அப்படின்னு சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போங்க. பெண்களுக்கு தாய் மற்றும் சகோதர வழி அன்பானது ரொம்பவே ஆறுதலாக இருக்க கொடுங்க. அதே போல நவக்கிரகங்களை வழிபாடு செய்துக்கோங்க, நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுமே ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்க போகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்பங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. இந்த பிரச்சனைகள் முழுமையாக நீங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சில இடங்கள்ல நீங்க கோபப்படுவதை கொஞ்சம் தவிர்த்து கொண்டால் இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல ரொம்ப நாட்களாகவே இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்த பல நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். இது மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அதே போல தனுசு ராசி நேயர்கள் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து இருக்கக்கூடியவர்களுக்கு தற்போது அது தொடர்பான நல்ல செய்தியானது கிடைக்க ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக குடும்பங்கள்ல மகிழ்ச்சியான சூழலானது உருவாக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீர ஆரம்பிக்குங்க. யார்கிட்டயாவது பணம் கொடுத்திருந்தா அந்த பணமும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக உங்களுக்கு வசூலாக ஆரம்பிக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல சூரியன், புதன், சுக்கிரன் என முக்கூட்டு கிரக சேர்க்கையானது ஏற்பட போகிறது. அதாவது பாக்கியஸ்தானத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த முக்கூட்டு கிரக சேர்க்கை ஏற்பட போவதால ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுமே சாதகமான முறையிலேயே அமைஞ்சிருக்குங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, உங்களுடைய கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா போதுங்க. எல்லார்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கிட்டா போதுங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் ஏதும் வரப்போவது கிடையாது. அதே போல தனுசு ராசி நேயர்கள் இந்த பலன்கள் அனைத்தும் இந்த வாரத்துல எந்த அளவுக்கு நடந்து இருந்துச்சு, டென்னுக்கு நீங்க எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறத இந்த வார இறுதியில மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்றதன் மூலமாக மற்றவர்களுக்கும் நம்பிக்கை ஏற்படுங்க. இவ அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கணிப்புகளை அவங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தி கொண்டு பிரச்சனைகள் இல்லாமல் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் சொன்னது அப்படியே நடந்து இருந்துச்சு, ஒரு சிலர்லாம் நீங்கள் சொன்னது இந்த வாரம் எனக்கு நடக்கலைங்க, ஆப்போசிட்டாக நடந்து இருந்துச்சு அப்படின்னு ஒரு சிலர்லாம் சொல்கிறீங்க. இதற்கு காரணம் என்னன்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசா புத்தியின் அடிப்படையில், அதாவது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தற்போது உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கின்ற தசா புத்தியுடைய விளைவானது ரொம்பவே மோசமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லது நடப்பதற்கு பதிலாக சின்ன சின்ன கெட்டதானது நடக்கலாங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களானது மாறுபடலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பொது பலன்கள் ஓரளவுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நடக்கும் அப்படின்னாலுமே ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசா புத்தியை பொறுத்து சின்ன சின்ன விஷயங்கள் மாறுபடலாம். மேலும் தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா மறக்காம வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை நாட்கள்ல நவக்கிரக வழிபாடு செய்துக்கோங்க. நவக்கிரக சன்னதியை ஒன்பது முறை பார்த்தீங்கன்னா சுற்றி வலம் வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.